வா அப்படிங்கிற மாதிரி நம்ம அதில் என்ன போட்டு விடுவோம் தெரியுமா?
இந்த மலையில் இன்னைக்கு ஏற போகிறோம். ஆமாம், மலை நல்லா இருக்குது பார்க்க.
நம்ம அந்த நமக்கு போனோம். நீ வந்து
ஓகே, இது என்ன மண்டபமா இல்லை கோயிலா? நந்தி இருக்கோ?
நன்றி இல்லை வேற.
கோயில் பூட்டி போட்டிருக்கு, ஃபோன் நம்பர்லாம் எழுதி போட்டிருக்கு. இது என்ன கோயில் தெரியல. நரசிம்மர். ஆ, போய் பிரண்டை கிடக்கு பாரு. பிரண்டை. ஐயோ, ஒழுங்கா தெரியல, என்ன தெரியுது? பிரண்டை, மலையில் பிரண்டை கிடக்கு. அடர்ந்த காட்டு பகுதியில் ஒரு டிராவல். ஆமாம், ரோடு கரடு முரடா பயங்கரமாக இருக்குது.
ரொம்ப மோசமாக இருக்கு இப்போ ரோடு. இன்னும் அழகாக இருந்து
ரோடா இது சுற்றி போட்டு வச்சிருக்கானு. இங்கே என்ன மற்ற மலையெல்லாம் உடச்சி விற்காவலா என்ன கனிமவெல்லாம்?
அது நடக்கும்.
ரோடு மோசமாக இருக்குது. தாரசோடைய ரோடு தானே எப்படி இருக்கும்?
ஆமாம், அதெல்லாம் அனுப்பிடுவாங்க
ஏன் சொல்லல என்ன இருக்குது இதில்?
சார். ஆமாம் சார்,
ஆனால் இது மலை நீட்டாக தான் இருக்குது. பார்த்துட்டுங்க கைஸ், இந்த மலையை தான் நம்ம ஏற போகிறோம். ஏற போகிறோன்னா மேலே போய் உங்களுக்கு நமக்கு அங்கே உள்ள வியூ எப்படி இருக்குன்னு பார்க்கும். நல்லா இருக்குது. ஆ,
இங்கேயே கை வைக்க இடம் இல்லை. இதில் இதில் போட்டு சென்டரில் போட்டுக்கோ. ஒரு கையில் தண்ணி இருக்குது, ஒரு கையில் இது இருக்குது.
சென்டரில் டைட்டாக இருக்குது. ம், சரி இருக்கட்டும். இப்போ குவாரி எல்லாம் இருக்குது, பழைய குவாரி இருக்குது. ஒர்க்கிங் இல்லை, ரொம்ப வருஷம் பழசு. தொடங்கியிருக்காவ, க்ளோஸ் பண்ணிட்டாவ.
இதில் எங்கே ஏறோம்? இறக்கி விடுங்கண்ணா.
ஆமாம், இதை இறக்கி விடும். ஆமாம். ஆகா, இங்கே நம்ம நண்பர்கள் நிறைய பேர் போகிறாவ. என்ன இடம் இது, நல்லா இருக்கே. என்னமோ தெரில, மலையை பார்த்தாலே மலை ஏறணும்னு தோணுது. ஏறிடுவோம் அந்த மலையையும்.
உள்ள போயிடலாம்.
அப்பா பயங்கரமாக இருக்குப்பா மலை. தூரத்துலேருந்து பார்க்க சின்ன மலை மாதிரி இருந்து பக்கத்தில் வர வர பெருசாக இருக்குது. இங்கே ஏதோ ஒரு அருவி போய் சவுண்டெல்லாம் கேட்குது.
பக்கத்துல திரும்ப இல்லை. அவ்வளோ.
எல்லாம் பேந்துறாங்க.
மலைக்கு மேலே போட்டிருக்க ரோடு தான் ரொம்ப மோசமாக இருக்கு. அம்மா, என்ன ரோடு
இறங்கும் போது ஈஸியாக இருக்கும்ல.
இறங்கும்போது கொஞ்சம் கவனமாக தான் இறங்கணும்.
நல்லா இருக்குயா, சுற்றி சுற்றி போகுது.
ரெண்டு ஏறினா கரெக்டாக இறந்துடலாம்.
பைக்கில் போகிறதுக்கு நடந்து போனால் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்லைன்னா ரொம்ப தூரம் நடக்கணும்.
ஆ ஆமாம், இங்கே புலி ஏதாவது உண்டா?
ரொம்ப தூரம் நடக்கணும். புலி ஒன்று
புலி கிடையாதா? ஆ, இங்கேயும் வீடெல்லாம் இருக்கு. தேன் இது இல்லையே.
மரம் கிடக்கு.
இங்கே யாருக்கானே வந்துருக்கீங்களா?
ஆமாம்.
வந்துருக்கோம் மாமா.
ஆ,
பார்க்காத ஒரு வயசுக்கு மட்டும்தான் பார்த்தோம். இது என்ன மழை நேரம் வந்தோம்,
நல்லா இருக்குமா அவ்வளவு? ஆ,
வயலு மேலே மழை பெய்து, மழை மேகம் எல்லாத்தையும் பார்த்தோம்.
மழை நேரம் இந்த ரோடு எப்படி இருக்கும்? மோசமாக எல்லாம் இருக்கும். ஆ, காட்டுக்குள்ளே வைப் பண்ணிட்டு தெரியும். ஆ, இப்போதான் கொஞ்சம் குளிராக ஒரு காற்று அடிக்குது லைட்டாக. எல்லாம் ரப்பர் தான் நிற்குது அதிகமாக.
ஏன் தெரியலையா?
ஆ, நான் சொல்லலை, நான் எதுவுமே பேசலை, நான் எதுவுமே பேசலை ஐயா. எல்லாம் ரப்பராக நிற்குன்னு பாக்கேன். ரப்பர் மரம் தான் நிற்க அதிகமாக. போகுது போகுது போகுது, ரோடு போகுது. மலை அடிவாரத்துக்கு வந்துட்டோமா?
மலையதான் ஏறிட்டு இருக்கோம்.
மலை ஏறிட்டு இருக்கோம்.
மலையதாயா ஏறிட்டு இருக்கோம்.
ஓ,
மலை தான்.
ஏ மறக்காத மறக்காத.
மறக்காம. இதான் இப்போதான் வெயில், இப்போ ஏதோ காட்டுக்குள்ளே இருந்து வெளியே வந்த மாதிரி ஒரு ஃபீலு. வாழை தோட்டம் போட்டிருக்காவில்ல, நல்லா அங்கே வேறு வீடு அப்படி கட்டி வச்சிருக்காங்க பேர் மேலே வீடு அதான் சூப்பராக கட்டி வச்சிருக்காங்க.
இது என்ன வீடு பாறையில் ஒன்று ஜம்முன்னு கட்டியா? பாறை பழந்து போய் நிற்குது.
ஒரு அதுக்காண்டி ஒரு பாறை தனியாக நிறுத்தி வச்ச மாதிரி இருக்கு பாருங்க.
அந்த பாறையை பார்த்தா பழந்து போயிருக்கு.
ஆமாம்.
நீ அவங்கள்ட்ட கேளு.
இது பாறையே இல்லைங்க,
மண்
மண்
ஆனால் செடி வெட்டக்கூடாது.
இது நீட்டாக பராமரிச்சிருக்காங்க.
ஆனால்
இல்லை இல்லை, அது இதெல்லாம் வந்து அவங்களுக்கு சொந்த இடமா இருக்கும், அதனால வெட்டி
செடி வந்து இந்த மேட்டில் செடி நிற்கிறதுனால தான் இந்த வேர்கள் வந்து அப்படின்னா அந்த வேர் வந்து இந்த மண் சரிவு இல்லாமல் அதை பாதுகாக்கும்.
மண்ணரிப்பு இல்லாமல் மண்ணரிப்பை தடுக்குது.
அதுக்கு தான் மரம் நட்டு விட்ருக்காங்க நிறைய.
இல்லை இல்லை, செடி தான், அந்த கொடி தான் வந்து மண்ணரிப்பு அதிகமாக தடுக்கும்.
செடி தான் அதோட இதாக இருக்கும். அதனால தான் நீங்கள் எப்படின்னா பெரிய ஹைவேஸ் எல்லாம் பார்த்தா
இப்போ டைரெக்டாக அந்த இடத்துல
ம்
கேரளாக்குள்ள ஹைவேஸ் அந்த மாதிரிலாம் என்றானேனா அவன் சூப்பராக பார்க்கலாம்.
உள்ளது
ம்
பச்சை வலை அடித்து அதில் செடியை படத்தி விட்டுருப்பாங்க. என்ன காரணம்னா அந்த மண் சரிவு இல்லாமல் இருக்குது.
இது வேற ஏதாவது விவசாயம் பண்ணதுக்காண்டி விட்டுருக்காவில இருக்கும். மரிச்சு நீக்க போகிறோம்னு நினைக்கிறேன். இல்லை என்ன செடியெல்லாம் வச்சிருக்காங்க பாரு,
சரியான ஒரு
காஞ்சி போன செடியெல்லாம் வச்சிருக்காவில்ல.
ஏன்னா இறங்கியானா
நோ
நீ இறங்காண்டான், அப்படியே கட்டி பிடிச்சிட்டு இருந்துக்கா,
கட்டி பிடிச்சி டேமேஜ் எதுவும் ஆயிடக்கூடாது.
டேமேஜ் எல்லாம் ஆகாது.
மருந்து வாங்க கூட பைசா இல்லை, மருந்தே தான் அடிக்கணும்.
ஃபஸ்ட்டு கியர்லேயே இருக்குது. வித்து போன செயினை வச்சுருந்தோம்.
ஆமாம்.
செயின் அத்தா மட்டும்தான் நமக்கு டேமேஜ்.
சரி, 5 நிமிஷம் 5 மினிட்ஸ்.
இனி டேமேஜ் இல்லை, கீழே போயிடலாம்.
அது மேலே மேலே வியூ.
மேலே மேலே அந்த பவர் பட்டனை அமுக்கி விடு, டாப்பில் உள்ள பட்டனை அமுக்கி விடு. இல்லை வேண்டாம் வேண்டாம், இருக்கட்டும், அப்படியே ரெக்கார்டு கண்டினியூ ஆகுது.
இது கன்னியாகுமரியில் இப்போ நம்ம தான் டாப்பான ஆள்.
செம்மையாக இருக்குல்ல? ஆமாம், கன்னியாகுமரியில் இப்படி ஒரு இடமா இது வரைக்கும் பார்க்கவே இல்லை.
அப்படி டாப் மீன்ஸ் எல்லாரோட உயரத்தில் நம்ம தான் இருக்கும்.
சரியா இருக்குது, சூப்பராக இருக்குல்ல இடம்.
அங்கேருந்து பார்த்தோன்னா எப்படா இங்கே கட்டியிருப்பான்னு பார்த்தேன். அது வேறு வந்துட்டு கிட்ட வர வழி வேற இருக்குது. இதை பார்த்தனா
இதுக்கு மேலே பைக் போகாதா?
இனி அப்படியே நடந்து எதிர்ப்போம். அந்த இடம் ரொம்ப மோசமான இடம்.
மோசமான இடமா? அப்பா, ஓ இவ்வளோ ஹைட்டு வந்துட்டான்ல, நல்லா இருக்கு. நான் இந்த ஏரியாவுக்கு ஃபஸ்ட் டைம் வரேன்.
அவனுங்க வீடியோ கண்டிப்பாக அப்லோடு தான்.
எனக்கு எல்லா இடம் துண்டு துண்டா நச்சு நச்சுன்னு ஒவ்வொரு கேள்விக்கு அரசாங்கம்
என்ன இடம்
எல்லா கேள்வியும் அரசாங்கத்தில் இருக்கான அது வாயில் அடித்த மாதிரி இருக்கு.
நடுங்கணும்.
கேள்வி கேள்வி நாட்டை பிடிக்கிற மாதிரி இருக்கு.
ஏடாது குரங்கு கடந்து சத்தம் முடியாது பாரு.
என்ன அப்படியெல்லாம் போட்டுறாங்க. அடுத்து என்ன தெரியுமா ஆகும்? அதுக்கப்புறம் மன்னிப்பு வீடியோ போட சொல்லுவாங்க. அதே மாதிரி நீ வந்து நியூஸ்ல மன்னிப்பு வீடியோ போடணும் அப்படின்னு.
ஆமாம்,
நான் என்னன்னா இதே மாதிரி கவர்மெண்டா எங்கேயுமே நான் மென்ஷன் பண்ணல.
மக்கள் சாதி தெரியுமா, என்ன மன்னிச்சுக்கிடுங்க.
ஆமா, தெரியாம அடுத்து போலீஸ்
மலை கீழே இருந்து பார்க்க சின்னதாக தெரிஞ்சு ஏகதேசம் பாதி மேலே ஏறிட்டோம். ஆமாம், பாதி மேலே ஏறிட்டோம். இதுக்கு வச்சு தான் நம்ம போய் பார்க்க போகிறோம். இடம் எல்லாம் சூப்பராக இருக்குது பார்க்க. கன்னியாகுமரியோட கன்னியாகுமரி இயற்கை அழகு ரசிகங்கள். மேற்கு தொடர்ச்சி மலையோட இயற்கை அழகு இதுதான்.
இந்த வீடு அப்படிதானா?
இதுவும் நல்லா இருக்கு.
என்ன பார்த்தியா?
இந்த பாதையிலோட ஏறணும். என்னங்க இதையும் வச்சுடுங்க.
வந்துட்டான்.
அப்படியே அப்படியே வச்சுடுங்க. அப்போ பேசி பேசி போகும்போது கரெக்டாக இருக்கும். ஆ ஓகே, நாங்கள் டியோ போட்டு போயிட்டு வரோம். நம்ம ஃப்ரெண்டு ஒரு ஆள் மலை ஏறதுக்கு மடிச்சிட்டாரு. அவர் ரொம்ப சோம்பேறின்னு நினைக்கிறேன். ஆனால் கீழே நிற்கிறாரு அவர். அவர் கையெடுத்து கும்பிடாரு, தயவுசெய்து நான் வரல மேலே ஏறதுக்குன்னு. ஏன்னா இது அவ்வளோ ஆபத்தான இடம் போல தோணுது. குத்திரம் ஏறுது, மற்ற மலைகள் மாதிரி எல்லாம் இல்லை. இங்கே பாருங்க, பாறை எல்லாம் அவ்வளோ தூரத்துக்கு பயங்கரமாக இருக்குது. நல்லா டயர்டாக தான் இருக்குது. ஆமாம், ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் இறச்சி எடுத்து தின்ட்டு கிடக்காம இப்படி மலையேற வந்திருக்கோம். ம் சரி, ஓகே, போ வாங்க. இதோ தப்பா. ஓ, இங்கே இது என்ன பயிர் செடி மாதிரி கிடக்கு இதெல்லாம்.
இது அது ஒரு ஃபேக்ட்ரி நிறைய இடத்துல படத்து கிடக்கு.
ஆ ஆ
அது வந்து இருக்கிற
ஆ
பார்த்துட்டு
ஆ காளிகேசமா? ஆ ம்
போயிட்டு வர டான்ஸ்லாம் போதையா இருக்கு.
போதையா? ஓ
நம்ம நேரம் அப்படி எங்க ஊர்ல என்ன சூப்பராக இருக்கு, பார்க்க சூப்பராக இருக்கு.
ஆமாம், மற்ற பயிர் செடி மாதிரியே இருக்குது பார்க்க. சரி, இந்த இடம் ஓகேன்னு தான் நினைக்கிறேன். பிடிச்சி யாரா? ஓப்பா, கொஞ்சம் ரிஸ்க்கு தான், பார்த்து இருங்க. ஆமாம், நல்லா ஸ்லிப் ஆகுது. இது ரொம்ப குத்துற ஏற்ற மாதிரி இருக்குது. நம்ம வில்லுகுடி மாதிரி மலை மலை மாதிரி இல்லை. ஆமாம், மண் திட்டு தான். வெறும் பாறைனா கொஞ்சம் பிடிச்சி பிடிச்சி மேலே ஏறிடலாம் பார்த்துடுங்க. இது மண் திட்டா இருக்கா, அதுதான் பிரச்சனை. ஆமாம், நல்லா மூச்சு வாங்குது கிட்டல. ஆமாம், முள்ளு நிறைய இருக்கு. பேசாமல் செருப்பு போட்டு வந்துருக்கலாம், ஷூ போட்டு வந்து தப்பாக போச்சு. அந்த மலையில எல்லாம் யாருமே அதிகமாக ஏறல போல தோணுது. பாறையில் விட போகல. ஆமாம், பாறைனா கொஞ்சம் முள்ளு முள்ளு செடி, முள்ளு செடி, முள்ளு செடி. ஆமாம், நல்லா மூச்சு வாங்குது. இந்த பாசி கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குல்ல. இது என்ன செடி?
வாழைப்பழம் எல்லாம்
இல்லை, இந்த மணிமணியாக இருக்குது பாருங்க.
இல்லை, அது எல்லாம் வந்து பிரிஞ்சு
ஓ,
இதோட வளர்ச்சி அதிகம் இருக்கு. நம்ம இந்த வாழைத்தோப்புல எல்லாம் அங்கங்கே வளர்ச்சி
வீட்டில் இருந்து ஃபோன் அடிக்காது. காய்ஸ், நம்மளை மலை ஏறக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க எங்களோட லோக்கல் மக்கள். ஸோ அதனால் நம்ம ரிட்டன் கிளம்பிட்டோம். ஸோ அடுத்த வாட்டி ஏதாவது நல்ல மலையை பார்த்து ஏறி வீடியோ போடுறேன். ஓ, வெட்டுக்கிளியில் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குல்ல, லேசாக கிடைக்கு. அது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது வெட்டுக்கிளி.
இப்படி ஒரு வாய்ப்பை அருளிய அன்பு அண்ணன் அவர்களுக்கும்
முக்கில் கூட்டு சென்டர்லையும் சவிட்டு நின்றுருக்கு.
யாரு
அந்த மாதிரி அந்த கூட்டு சென்டர்ல சவிட்டு நின்று.
வெட்டுக்கிளி மாதிரி தான் இருக்குது பார்க்க. ஆனால்.
இந்த அரிய வாய்ப்பை எனக்கு அருளிய அண்ணன் சரவணன் அவர்களுக்கும்.